இன்றைக்கு உங்களுக்கான கவிதை ஊழ்வினை எதிர்த்து வெல். ஊழ்வினை எதிர்த்து வெல். முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும், ஒன்று செய்தால் பத்தாக வந்தடையும். தினை விதைத்தவன் தினை அறுப்பான், வினை விதைத்தவன் வினை அறுப்பான். அறிவைக் கொண்டு விதியை வெல், துணிவு கொண்டு முன்னேறிச் செல். விடாமுயற்சி ஈட்டிடும் வெற்றி, உலகம் வருமே உன் அடியைப் பற்றி. ஒவ்வொரு வினைக்கும் எதிர்வினை உண்டு, நல்லதை செய்தால் அஞ்சாதே எதையும் கண்டு. நன்மை செய்தால் நன்மை விளையும், இம்மை மறுமைக்கும் புண்ணியம் கிடைக்கும். கர்மவினை என்பது வினைப்பயன், தப்பாது அனுபவிப்பாய் அதன் பலன். கர்மவினை என்பது வினைப்பயன், தப்பாது அனுபவிப்பாய் அதன் பலன். ஊழ்வினை முன்வந்து நிற்கும், தவறாது நமக்கு பாடம் கற்பிக்கும். விதியை வென்றவர் எவருமில்லை, முயன்றால் மாறும் வாழ்வின் தொல்லை. தலைவிதி என்பது மூடத்தனம், தன்னம்பிக்கையே என்றும் மூலதனம். தலைவிதி என்பது மூடத்தனம், தன்னம்பிக்கையே என்றும் மூலதனம். ஆன்மீக வழிபாடு தரும் இறையருள், தொடர்ந்த உழைப்பே தரும் பொருள். ஊழ்வினை எதிர்த்து வெல், தடைகளை தகர்த்து செல். ஊழ்வினை எதிர்த்து வெல், தடைகளை தகர்த்து செல். நன்றி.